அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சென்ற வாரத்திற்கு முந்திய வாரத்தில் நம்முடைய உயிருக்கு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலில் அணிந்த காலணிகள் எப்படி காலம் காலமாக கண்ணியப்படுத்தப்பட்டது, மரியாதை செய்யப்பட்டது, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்பது போல வரலாற்றிலே அது ஒரு சரித்திரமாக இன்றும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதையும் அதனுடைய ஒரு பகுதியாக உங்களுக்கு நாம் நினைவுபடுத்தியிருந்தோம். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியூருக்கு செல்வதற்காக கிளம்பி நின்றார். அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்கள்லாம் கூட்டமாக நின்னோம். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்களில் சிலர் வீட்டில் இருந்து வெளியே வந்தார். வந்த அவர்கள் காலினுடைய அந்த காலணி அறுந்து விட்டது. உடனே அந்த காலணியை வாறு போடுவதற்காக அலி ரலியல்லாஹு அன்ஹு எடுத்து சென்றார். அப்போ மக்கள் கூட்டமாக நிற்க அந்த கூட்டத்தோடு நாங்கள் நின்று கொண்டிருந்தோம். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கூட்டத்தில் தலை சிறந்த நபி தோழர்களான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவும் நின்றார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த கூட்டத்திலே நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை பார்த்து, இன்ன மின்கும் மை யுகாத்திலு அலா தாவீலுல் குர்ஆன் கமா காத்தல்து அலா தன்சீலிஹி. இந்த கூட்டத்திலே ஒரு சிறப்பான ஒரு மனிதர் இருக்கிறார். எத்தகைய சிறப்பானவர் என்றால், நான் ஒரு காலத்தில் இந்த குர்ஆன் இறங்கிய விஷயத்திலே மக்காவாசிகளோடு நான் எப்படி போர் தொடுத்தேனோ, சண்டையிட்டேனோ, ஏன்னா மக்காவாசிகளுக்கும் ரசூலுல்லாஹ்க்கும் பிரச்சனையே என்னன்னா, குர்ஆனுங்கிறது அது ஒரு பொய்யானது, அது மறையே அல்ல அப்படின்னு தான் அவங்க வாதம் வச்சாங்க. அது முகமதுடைய கதை அப்படி தானே சொன்னாங்க.
குர்ஆனுடைய விஷயத்திலே நான் ஒரு காலத்திலே மக்காவாசிகளோடு சண்டையிட்டது போல பிற்காலத்திலே குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய விஷயத்தில் அவர் சண்டையிடக்கூடியவராக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதர் இந்த கூட்டத்திலே இருக்கிறார் என்று சொன்னாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா குர்ஆனுக்கு விளக்கம் சொல்றதுல தான் 72 குரூப்பாக பிரிஞ்சிருக்கிறான். இன்னைக்கு காத்தியானின்னு சொல்லக்கூடியவனும் இறுதி நபிங்கிறவர் ரசூல்லா கிடையாது. அதுக்கு பிறகு ஏன்னா மிர்சா குலாம் காதியானி அவர் தான் இறுதி நபி அப்படின்னு சொல்லக்கூடியவன் இருக்கத்தான் செய்கிறான். அவனும் குர்ஆனை தான் ஆதாரமாக சொல்றான். ஆக குர்ஆனுக்கு தப்பான விளக்கம் சொல்லக்கூடியவன் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கான். நான் முன்னால கூட சொல்லியிருக்கேன், குர்ஆன்லேயே 18 மனைவியை கல்யாணம் முடிக்கலாம்னு குர்ஆன்லேயே இருக்குன்னு ஒருத்தன் சொன்னான் ஜெர்மனியில். இது மாதிரி குர்ஆனுக்கு தப்பான விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் மீது சண்டையிடக்கூடிய ஒரு மாமனிதர் இந்த கூட்டத்தில் இருக்கிறார். அவர் நான் போர் செய்தது போல அந்த பாக்கியத்தை அவர் பெற்றவர் என்பது போல ரசூல்லா ஒரு சஸ்பென்ஸாக சொன்னாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு எழுந்து தலையை தூக்கி காட்டி சொன்னாங்க, நான் தானா அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் கிடையாது. உமர் ரலியல்லாஹு தலையை தூக்கி கேட்டாங்க, நான் தானா அப்படின்னு. நீங்களும் கிடையாதுன்னா. இந்த செருப்புக்கு வார எடுக்க போட போனார்ல, என்னுடைய காலனி எடுத்துட்டு வாறு போட போடல அத்தவன் அவர் தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அபூ சயீதுல் குதிரி ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த நல்ல செய்தியை அலி ரலியல்லான்ட்டு போய் நான் ஒரு நல்ல செய்தி தானே, அவங்களுக்கே அந்த செய்தி அந்த சபையில் அவங்க இல்லை, நான் வேகமாக போய் அவங்கள்ட்ட போய் இந்த செய்தியை நீங்கள் இல்லாத நேரத்தில் ரசூல்லாவுடைய அந்த காலனி அருந்த உடனே நீங்கள் வார் போடுறதுக்காக வந்துட்டீங்க, நீங்கள் இல்லாத நேரத்தில் ரசூல்லா உங்களை பற்றி ஒரு நல்ல செய்தி சொன்னாங்க. ஏன்னா இந்த செருப்புக்கு யார் வாறு போட சென்றாரோ அவர்தான் இந்த குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய விஷயத்தில் அசத்தியவாதிகளோடு அவர் என்ன செய்வார், போர் செய்வார் என்று ரசூல்லா உங்களை பற்றி சொன்னாங்கன்னா உடனே அலி ரலியல்லாஹு அதை கண்டுக்கிறவே இல்லை. அதை நான் சொன்ன விஷயத்தை அப்படியா அப்படின்னு கேட்கவும் இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சது போல் அவங்களே அமைதியாக இருந்தாங்க. இந்த விஷயம் என்னன்னா, ரசூல்லாவுடைய அந்த கல்வி ஞானம் என்பது யாருக்கு கிடைத்தது? இந்த குர்ஆனுடைய விளக்கத்தை சொல்வதிலே அசத்தியவாதிகளோடு போர் செய்யக்கூடிய பாக்கியமுள்ளவர் ஹாசிஃபுன் நாள், இந்த செருப்புக்கு வாறு போடக்கூடியவருக்கு தான் அந்த பாக்கியம் என்று ரசூல்லா சொன்னாங்களே. அப்போ ரசூல்லாவுடைய அந்த காலனியை கையில தூக்குனவங்கெல்லாம் கல்வியை தூக்கி இருக்கிறாங்கிறது தான் அந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். ரசூல்லாவுடைய காலனியை கையில் தூக்கி வாறு போட்டவங்களெல்லாம் குர்ஆனுடைய ஞானத்தை சுரக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான் என்பதை இந்த ஹதீஸில் இருந்து நம்மால் உணர முடிகிறது.
வரலாறிலே மிக பிரபலமான வரலாற்று நாயகர்கள் ஒரு செய்தியை பதிவு செய்வார்கள். இமாம் தஹபி ரஹமத்துல்லாஹி அலைஹி மிக பிரபலமான வரலாற்று ஆசிரியர். தன்னுடைய வரலாறிலே சொல்லுவார், பத்ரு சஹாபாக்களிலே ஷத்தாத் அப்படிங்கிற ஒரு சஹாபி இருந்தான். அவங்க பேரு ஷத்தாத். பாலஸ்தீனத்திலே பைத்துல் முக்கத்தஸிலே வாழ்ந்த சஹாபாக்களிலே அவங்களும் ஒரு ஆள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய, இப்ப நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் தங்கம், வீட்டு பத்திரம், இதெல்லாம் ஒரு பத்திரமா பாதுகாக்கப்படும். ஒரு பட்டு வேட்டி பட்டு சேலை கூட கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அது பழைய சாமான் கடைக்கு போயிடும். அது. ஆனால் பத்திரம் மாத்திரம், தங்கம் மாத்திரம் அது ஒரு ரகசிய அறையிலே பத்திரமாக பாதுகாக்கப்படுதுங்கிறது எல்லா வீட்லேயும். அதுதான் அந்த ஒரு வீட்லேயும் முக்கியமானதான். எப்பா ஜுவல்ஸ்லாம் பத்திரமா வச்சிருக்கீங்களா? பத்திரம்லாம் பத்திரமா இருக்கா? பத்திரம் எங்கே இருக்கு? ஆக நம்ம வீட்டில் வந்து பத்திரங்கிறது ஒரு ரகசியம், யாருக்குமே தெரியாத இடத்துல தான் ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அது வீட்டில் உள்ள முக்கியமான 6 பேர் கூட தான் அங்கே பத்திரங்கிறது எல்லாருக்கும் தெரியாத இடத்துல வைக்க மாட்டாங்க. அது அவருக்கு தான் தெரியும் எங்கே இருக்குன்னு. அப்போ பார்த்துருக்கீங்களா? அவருக்கு தான் தெரியும் அவர் எங்கே வச்சிருக்காருன்னு. ஆக இதுதான் ஒரு முக்கியமான பொருளாக நம்ம பாதுகாக்கிறோம். ஆனால் சஹாபாக்களை பொறுத்த மட்டும் ரசூலுல்லாஹ்வுடைய சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் தனக்கு கிடைத்த ஒரு பெரிய சொத்தாக, அது ஒரு பெரிய வரமாக பாதுகாத்தாங்க. காந்தியடிகளுடைய காலணிகளை லண்டன்ல ஏலம் விடப்பட்டது. 20 கோடி ரூபாய்க்கு ஒருத்தன் ஏலத்துக்கு எடுத்தான். காந்தியடிகளுடைய கைத்தடி, ஊனி நடந்த கைத்தடி இருக்குல்ல, அதையும் அவருடைய காலணியில் லண்டன்ல ஏலம் விடும்போது எத்தனை கோடிக்கு எடுத்தான் ஒருத்தன்? 20 கோடி ரூபாய்க்கு எடுத்தான். அப்படின்னா அது மதிப்பு, அந்த காலனியுடைய மதிப்பு இல்லை, அவர் மீது வைத்திருந்த அந்த அந்த தேச பக்தி. சஹாபாக்கள் அந்த பக்தியில வந்து யார் யாருக்கு என்னென்ன கிடைத்ததோ அதை கேட்டோ அல்லது எப்படியோ அவர்களுக்கு கிடைத்ததை அதை பாதுகாத்தார். அதுல சத்தாத் அப்படிங்கிறவரு ஒரு சஹாபி வீட்டில் பாதுகாக்கப்பட்டு வந்தது. அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு அவருடைய மகனார் முகமது பின் சத்தாத் அவர்கிட்ட இருந்தது. பைத்துல் முகத்தஸில் ஒரு சமயம் திடீரென்று நிலநடுக்கம், பூகம்பம் ஏற்பட்டது. அந்த பூகம்பத்தில் சஹாபாக்கள்ல மதீனாவில் அன்சாரி சஹாபாக்கள் நிறைய அங்கே குடியேறி இருந்தாங்க. நிறைய பேர் அதில் விபத்தில் இறந்தாங்க, இடிபாடுல நிறைய பேர் இறந்தாங்க. அதுல இந்த சத்தாத் அவருடைய குடும்பமும் அதுல இறந்திருந்தார். ஆனா அந்த முகமது பின் சத்தாத் ரசூலுல்லாஹ்வுடைய காலணி யார் கையில இருக்கிறதோ அவர் 2 கால்களும் அதில் இழந்தார். இடிபாடுல 2 கால்களையும் இழந்தார். ஆக முடவராயிட்டாங்க.
இந்த சூழலில் ஒரு நாள் அவருடைய தங்கை கஸ்வரஜுங்கிறவங்க அவங்களுடைய சகோதரி தன்னுடைய சகோதரர்கிட்ட சொன்னாங்க, சகோதரரே, உங்களுக்கு குழந்தைகள் இல்லை, அல்லாஹ் எனக்கு குழந்தையை தந்திருக்கான். உங்கள்கிட்ட நம்முடைய வாப்பாவிட்ட இருந்து கிடைச்ச ரசூல்லாவுடைய 2 காலனி உங்கள்கிட்ட இருக்கு, அது நம்ம வாப்பாட்ட இருந்து கிடைச்சது. அதுல ஒன்னே ஒண்ணு எங்க பிள்ளைகளுக்கு தாங்க, ஒண்ணு நீங்க வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு பங்கு எங்க பிள்ளைகளுக்கு தந்தா அதனுடைய பரக்கத்து எங்க பிள்ளைகளுக்கும் கிடைக்கட்டும், அதுல கூட்டாக்கிக்கங்க, எங்க பிள்ளைகளும் அதனுடைய பரக்கத்துல சேர செய்யட்டும், அதனால ஒரு காலனியை கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே தன்னுடைய சகோதரி கேட்கறதுக்காக ஒன்று எடுத்து கையில கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த சமயத்துல ஒரு சமயம் பகதாதை ஆண்டு கொண்டிருந்த அப்பாசியாக்களுடைய கலீஃபா மஹதி, மன்னர் மஹதி பைத்துல் முகத்தஸுக்கு ஒரு சமயம் வர்றார். வந்த உடனே என்ன செய்தாங்க, இந்த பெண்ணினுடைய 2 பசங்கள்கிட்ட தான் ரசூல்லாவுடைய அந்த காலனி இருக்கு, ஒன்னே ஒன்று இருக்கு. அதை தூக்கிட்டு கொண்டு மன்னர்கிட்ட கொண்டு காட்டினாங்க. மன்னர் என்ன செய்தாருன்னு சொன்னா, மன்னர் மஹதி அதை வாங்கிக்கிட்டு ஆளுக்கு 1000 தங்க காசுகளை கையில கொடுத்தார். கொடுத்துட்டு சொன்னாரு, இதனுடைய ஜோடி எனக்கு ஒன்று வேணும், ஏன்னா இது ஒரு செருப்பு தானே இருக்கு, இதுல இன்னொன்று வேணுமே அப்படின்னு சொன்னான். அப்போ அவங்க இன்னொன்று யார்கிட்ட இருக்குதுன்னு சொன்னா, அந்த எங்களுடைய தாய் மாமா முகமது பின் சத்தாத் அவர்கிட்ட தான் இருக்கு. ஏன்னா அவங்க கால் இழந்திருக்காங்களா, அவங்க ஒன்று தானே கொடுத்தாங்க. அப்போ அவரை தூக்கிட்டு வந்தாங்க, அவர் கை தாங்களா தூக்கிட்டு வந்தாங்க. இப்போ மன்னர் கேட்டார், ரசூல்லாவுடைய இது ஒன்று கிடைச்சிருச்சு, இன்னொன்று எனக்கு தாங்கலைன்னு சொன்னா அவங்க சொன்னாங்க, கண்டிப்பா, ஏன்னா இது ரசூல்லாவுடைய இந்த நினைவு ஞாபகம் வச்சக்கூடிய இதை நான் கண்டிப்பாக தரவே மாட்டேன்னு சொல்லி அழுதுட்டாங்க. இப்போ மன்னர் என்ன பார்த்தாரு, சரி நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் மனசை நோகடிச்சாதான் எடுத்துட்டு செல்லணும்னு சொல்லி மன்னர் என்ன செய்யல, அதை அப்படியே விட்டுட்டு போயிட்டார். இப்படி மன்னர்கள் கூட அந்த அளவுக்கு மதிப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த பயன்படுத்திய பொருட்கள் மீது மதிப்பை வைத்திருந்தார். அறிஞர் இப்னு அவுஃப் என்பவர் சொல்கிறார், நான் ஒரு நாள் ஒரு காலணி தைப்பவரிடத்திலே சென்று என்னுடைய காலணியை கொடுத்து இதுக்கு வார் போடுறதுக்காக வேண்டி நான் என்ன செய்தேன், கொடுத்தேன். அப்போ அந்த காலணி வார் போடுறவர் சொன்னார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலணியை நான் எப்படி வார் போட்டிருந்துச்சோ அது மாதிரி உங்களுக்கு வார் போட்டு தரட்டா அப்படின்னு அவர் என்ன கேட்டார். யார் நான் யார்கிட்ட போய் காலணியை வார் போட சொன்னோன்னா அந்த வார் போடுறவர் என்ன சொல்றாரு, நான் ரசூலுல்லாஹ்வுடைய காலணியை பார்த்துருக்கேன், அதுக்கு எப்படி வார் போடப்பட்டிருக்குங்கிறதையும் பார்த்துருக்கேன், அது மாதிரி உங்களுக்கு போட்டு தட்டான்னா நீங்க எங்க பார்த்தீங்க?
எப்பவும் பார்த்தீங்க, எங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாரு, அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய மகனார், அப்பாஸ் ரலியல்லாஹுக்கு ஒரு 6 மகன்கள் உண்டு. அந்த 6 மகன்கள்ல உபைதுல்லா அப்படிங்கிறது ஒரு மகன். பெரிய ஆச்சரியமான, கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. அவங்களுக்கு 6 மகன், 6 மகன்களும் 6 நாட்டில் அடக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரே கருவில் இருந்து வந்தவங்க. ஆனா இன்னைக்கு அடக்கப்பட்டது எத்தனை இடத்துல? 6 சகோதரர்களும் 6 நாட்டில். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தாயிஃப் நகரத்தில் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு மகனார் மதீனாவில் அடக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு மகனார் ஆப்கானிஸ்தானில் அடக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு மகனார் ரஷ்யாவில் அடக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு மகனார் சிரியாவில் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ 6 நாட்டுடைய மண்ணை கொண்டு தான் அல்லாஹ் அந்த 6 பேரை படைச்சிருக்காங்கிறது தெரியுதா? அதுல ஒருவர் தான் உபைதுல்லா என்பவர். அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மகனார் உபைதுல்லா என்பவருடைய மகள் பாத்திமா அவர்கள் வீட்டில்தான் நான் இதை பார்த்தேன் என்று அந்த காலனிக்கு வாறு போடுறவர் சொன்னாரு. அந்த நாள் நடந்தது எந்த வருஷம்னா ஹிஜ்ரி 110. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி 100 வருஷத்துக்கு பிறகு நடந்த விஷயத்தை நாம் இந்த இடத்திலே பதிவு செய்ய வேண்டும். நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு கேரளாவை சார்ந்த ஒரு முதலமைச்சர், கேரளாவிலே பூர்வீகமாக கொண்ட ஒருவர் நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு 10 வருஷம் முதலமைச்சராக இருந்தார். இன்னைக்கு அவருடைய அந்த நினைவு இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா எங்க ரொம்ப எங்கேயும் போக தேவையில்லை, நம்ம மெரினா பீச்சில் நீங்க பார்த்தீங்கன்னா அவர் பயன்படுத்திய சாக்ஸு, ஷூ, அவர் உடுத்த வேஷ்டி, அவர் போட்டிருந்த ஜிப்பா, நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், அவர் ஓட்டிய கார்கள் அத்தனையும் அங்கே தொங்கவிடப்பட்டிருக்கிறது. 30 வருஷமாக, இப்பொழுது இதுவரைக்கும் 30 வருஷமாக. ஆக ஒரு சினிமா துறையிலே பிரபலமாகி அரசியல் துறையில் பிரபலமானவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு பார்ப்பதற்கு இவ்வளவு பெரிய ஆர்வம் என்றால், இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா எந்த நபியை படைக்காவிட்டால் இந்த உலகத்தையே படைத்திருக்க மாட்டானோ? எந்த நபியினுடைய இடத்தில் ஒரே நேரத்தில் 30 லட்சம் பேர்கள் சலாம் சொல்வதற்காக ஒன்று கூடி நிற்கிறார்களோ, ஒரே நேரத்தில் இன்னைக்கு மதீனாவுக்கு எதுக்கு போறோம்? ரசூலுல்லாவுக்கு சலாம் சொல்ல தானே போறாங்க. மதீனால போய் 40 வக்து தொழுவ போறோமே ரசூலுல்லாவுடைய. ஆக அந்த நபியினுடைய கண் பட்ட அந்த இடத்திலெல்லாம் மாலிக் இமாம் போய் முத்துவாங்களாம், ரசூலுல்லாவுடைய கண் இதுல பட்டிருக்குங்கிறதுக்காக. மதீனாவிலே நுழைந்தால் காலில செருப்பு கூட போட மாட்டாங்களாம் மாலிக் இமாம். ஏன்னா ரசூலுல்லாவுடைய கால் பட்ட இடத்துல அது மரியாதை இல்லை.
பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான். தூர்சினா மலைக்கு அல்லாட்ட பேச போனாங்க. கல்லம் அல்லாஹ் மூசா தக்லீமா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு அல்லாஹ் பேசினான் என்று அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்லி காட்டுறான். அல்லாஹ் பேசினான். ஒரு பிரதமர் பேசினாருங்கிறது ஒரு பெருமையான விஷயம். என்கிட்ட பிரதமர் ஃபோன் பண்ணி பேசினார் அப்படிங்கிறது எவ்வளவு பெருமையா சொல்றான். எனக்கு வாழ்த்து சொன்னார், நீங்க உலக கோப்பை இந்திய அணி வாங்குச்சுன்னு சொல்லி உடனே பிரதமர் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னார். அது உங்களுக்கு எவ்வளவு பெரிய செய்தியா இருக்கு, பிரபலமா இருக்கு. ஒரு போட்டோ எடுத்துட்டாங்க. நேராக பாம்பே டெல்லியில இருந்து இறங்கின உடனே நேராக பிரதமரை போய் பார்த்து பிரதமரோடு இருந்து ஒரு போட்டோ எடுத்து கை குலுக்கிக்கிட்டாங்க. உலக கோப்பை வாங்கிட்டாங்க. 17 வருஷம் கழிச்சு முதல்ல வந்து இறங்கின உடனே பாம்பேல இருந்து பிளேட் இருந்து இறங்கின உடனே அங்கே இங்கே தான் போயிருக்காங்க. பிரதமரை தான் முதல்ல போய் பார்த்துருக்காங்க. அப்போ ஒரு பிரதமரை பார்க்கறது, ஒரு பிரதமரை சந்திக்கிறதுங்கிறது அவர்களுக்கு ஒரு பெரிய கனவு. அதை அந்த ஆல்பத்தை மறக்கவே மாட்டாங்க வாழ்நாளில். அல்லாட்ட பேசுறதுங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த உலகத்துல நபிமார்கள்ல அப்படி ஒரு செய்தி அல்லாஹ் யாருக்குமே சொல்லலை. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டும்தான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வோடு பேசினார். அல்லாஹ் அந்த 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 எல்லை மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியை கூப்பிட்டுட்டு மதியன் நகரத்துல தன்னுடைய மனைவியை கல்யாணம் முடிச்சுட்டு அந்த அங்கேருந்து வரும்போது அவங்களுக்கு நபி பட்டம் கொடுக்கப்படுகிறது. அந்த செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல விரிவா சொல்லும் போது சொல்றான், ஒரு இடத்துல இருந்து சத்தம் வந்தது, ஒரு வெளிச்சம் இருந்தது. இவங்க நினைச்சிட்டாங்க, சரி நம்ம பஞ்சாயத்து பேர்காலமா இருக்கு, பேர்கால வழி வேற இருக்கு, இந்த நேரத்துல ஏதாவது வெளிச்சம் இருந்தா இருட்டா இருக்கு, அந்த வெளிச்சத்துல லைட் எடுத்துட்டு வரலான்னு போனா அது இயற்கையான அந்த லைட் இல்லை, அல்லாஹ்வுடைய அந்த ஒளி, அல்லாஹ்வுடைய அந்த அந்த நேரடியா உரையாடக்கூடிய அந்த ஒளியைத்தான் அவர்கள் பார்த்தார்கள். அல்லாஹ் சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, ஃபக்லஅ நஅலைக இன்னக பில் வாதில் முகத்தஸி துவா, முதல்ல செருப்பை கலத்துங்கன்னா அல்லாஹ். யாருடைய செருப்பை கலத்த சொல்றான்? குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்றான், நீங்கள் இருக்கக்கூடிய இடம் ஒரு பரிசுத்தமான இடம், இங்க காலில் போட்ட காலனியை கலத்துக்கங்கிறான் அல்லாஹ். நல்லா விளங்கிக்கங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த செருப்பு அங்க போடாதீங்கிறான் அல்லாஹ். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழும் போதெல்லாம் தன்னுடைய செருப்பு போட்டு தான் தொழுவார். தொழுகிற காலத்துல எல்லாம் இதை போட்டு தான் தொழுவாங்க. ஒரே ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தொழுதுட்டு இருக்கும்போது, நாயகமே உங்க செருப்பை கலத்து எரிஞ்சு காலத்துக்கு உதறிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அதுல ஒரு அசிங்கம் ஒட்டி இருக்கு, தொழுகக்கூடாது என்றுதான் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லப்பட்டது. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த காலனிக்கு அப்படி ஒரு மகத்துவம் கொடுக்கப்பட்டது என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, மன்னர் மஹதி என்பவர் அப்பாசியாக்களுடைய ஆட்சி காலத்திலே ஒரு மன்னர் ஆண்டு கொண்டிருந்த நேரத்திலே ஒரு மனிதர் வந்தார். வந்து மன்னரே, கையில ஒரு காலனியை வச்சுக்கிட்டார். இந்த காலனி ரசூல்லாவுடைய காலனி அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து காட்டினார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி கண்ணில் வச்சு முத்தமிட்டு 10,000 ரூபா கையில கொடுத்தார். மன்னர் என்ன செய்தாரு? அந்த ஆள் சொல்றதை கேட்டுக்கிட்டு கண்ணில் வச்சு முத்தமிட்டுட்டு என்ன செய்தாரு? 10,000 ரூபா பரிசு கொடுத்து அனுப்புனார்.
அவர் போன பிறகு சொன்னாரு, ஃப்ராடு பை யார்கிட்ட வந்து கதை அளக்குறான், என்கிட்ட வந்து என்ன சொல்றான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய செருப்புன்னு சொல்லி நம்மள்ட்ட சொல்லி நிறைய நிறைய பேர் அந்த பிராடு நிறைய இருக்கு. எல்லாத்துலேயுமே இன்னைக்கு இப்போ பித்தலாட்டம் நிறைய வந்துருச்சுல, தங்கம் சொல்லி போலியை வச்சு விற்கிறவன் இருக்க தானே செய்யறான். ரசூல்லாவுடைய மிஸ்யூஸ் பண்றது. எங்கிட்ட வந்து ரசூல்லாவுடைய காலனி சொல்லி இவன் பொய் சொல்றான். ஏன்னா நான் இதை வாங்கி நான் வந்து 10,000 ரூபா கொடுத்து அவனை அனுப்பிட்டேன். ஏன்னா நான் கொடுக்கலன்னா வெளியே போய் என்ன சொல்லுவான்னா குழப்பம் பண்ணிடுவான். நான் ரசூல்லாவை பற்றி சொன்னேன், ரசூல்லாவுடைய செருப்புன்னு சொன்னேன், அவர் கண்டுக்கிறவே இல்லை, இவர் என்ன அரசன் அப்படின்னு சொல்லி நாட்டில் குழப்பத்தை உண்டாக்கி கடைசியில் ஓட்டு போட்டு அவர் தோத்துருவாரா. கடைசியில் ஒரு சின்ன பிரச்சனையில அங்கே தோத்துருவார். இன்னைக்கு கள்ளச்சாராய பிரச்சனையில இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆடி போயிருக்கா இல்லைங்க? இன்னைக்கு 60 பேர் செத்து போனதுனால இரும்பு கரம் கொண்டு நாம் அகற்றுவோம் என்று சொன்ன பிரதம முதலமைச்சர் இப்போ ஆடி போயிருக்காரா இல்லையா? எதுவுமே சொல்ல முடியாம அரசியல்வாதிகள் பண்ண அட்டகாசத்தினால, அங்க இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் செய்த தப்புனால மாமூல், இவனு மாமூல் வாங்கிட்டு ஏன்னா இந்த கள்ளச்சாராயத்தை வித்ததுனால யார் தலை உருள ஆரம்பிச்சிச்சு? முதலமைச்சர் தலை உருள ஆரம்பிச்சுதா இல்லையா? ஒரு பிரச்சனைன்னா முதலமைச்சர் தானே பொறுப்பு. அதே மாதிரி ரசூல்லாவுடைய சின்ன விஷயம், ஒரு 10,000 ரூபா கொடுத்தா அவன் வாங்கிட்டு அவன் அங்கே போய் கொடுத்தேன் ரசூல்லாவுடைய இது 10,000 ரூபா தந்துட்டு வாயை பொத்திட்டு போயிடுவான். நான் போய் ரசூல்லாவுடைய செருப்பு இல்லை, ஏன்டா என்கிட்ட வந்து பொய் சொல்கிறேன், ரசூல்லாவுடைய செருப்பு கிடையாதா, அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். ரசூல்லாவுடைய காலனியை பற்றி ஹதீஸ்ல வருது, ரசூல்லாவுடைய இதனுடைய வாரின் ஓரங்கள் நாவை போல இருக்கு. நாவு எப்படி கூர்மையா இருக்கு, நாவினுடைய ஓரம் எப்படி கூர்மையா இருக்கோ ரசூல்லாவுடைய வார்கள் ரொம்ப கூர்மையா இருக்கு. செருப்புல தோலா இருந்தாலும் அதுல முடி இருக்காது என்பதெல்லாம் ஹதீஸ்ல தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த சொன்னதுக்கும் அவன் கொண்டு வந்ததுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் 10,000 ரூபா கொடுத்து அவன் வாயை நான் விலைக்கு வாங்கிட்டேன், இல்லைன்னா குழப்பம் பண்ணிடுவான்னா. ஆனால் நல்ல விஷயத்தை வழங்கணும். ஒரு 10,000 ரூபா கொடுத்து அனுப்பியிருக்கலாம். ஏன் அவர் கண்ணில் வச்சு முத்தமிட்டாரு? ஒரு விஷயத்தை நல்லா விளங்கணும், அது கண்ணில் வைத்து முத்தப்பட வேண்டியது. ஒரு ஆளை காலால மிதிச்சிட்டாலோ அல்லது செருப்பால மிதிச்சிட்டாலோ நம்ம தொட்டு முத்துவோம். பார்த்திருக்கீங்களா? சாதான் பார்த்திருக்கலாங்க. ஒரு ஆள் மேல கால் பட்டுட்டா நம்ம என்ன செய்வோம்? தொட்டு முத்துவோம். பார்த்திருக்கீங்களா? அதே செருப்பு பட்டால் என்ன செய்வோம்? தெரியாம பட்டுங்க செருப்பு. அப்ப என்னன்னா அது ஒரு கேவலப்படுத்துறது. ஒரு ஆளை நம்ம வந்து அது ரொம்ப காலால மிதிக்கிறது, செருப்பால மிதிக்கிறது ரொம்ப அசிங்கப்படுத்துறது. ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த காலணி கண்ணில் வைக்க வேண்டியது, அது முத்தப்பட வேண்டியது அப்படிங்கிறத மன்னர் அங்கு காட்டுறார். உண்மையிலே அது இருந்தால் அது அப்படித்தான் அது செய்யப்பட வேண்டும். ஆனால் காசு கொடுத்தது அது அவனுடைய வாயை விலைக்கு வாங்கினங்கிறதுக்காக அவர் சொன்னாலும் அது கண்ணியப்படுத்தப்பட வேண்டியது என்பதை இந்த இடத்துல நமக்கு பதிவு செய்தார். ஆக எதுக்கு நம்ம சொல்றோம்னா, நபிகள் நாயகம் இன்னைக்கு ஹஜ்ஜிக்கு எத்தனை பேர் போனோம்? கிட்டத்தட்ட 30-40 லட்சம் பேர் ஹஜ்ஜிக்கு போயிருப்பாங்க. இந்த 40 லட்சம் பேர்களும் எந்த இடத்துல இருந்து காபத்துல்லால தொழுதுருப்பாங்க? 2 ரக்காய் தொழுதுருப்பாங்க தவாப் செய்துட்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கால் வைத்த அந்த கல்லுடைய இடத்துல மக்காம இப்ராஹிம், அப்படித்தானே? கால் வைக்கிற இடமும் காலனி வைக்க காலம் காலனி தானே வைக்கிறோம், அது ஒரு கல்லு தானே. அப்ப பாருங்க, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கால் தடம் பதிந்த அந்த கல்லுடைய இடத்துல 2 ரக்காய் தொழுதோம். அந்த கல்லுக்கு இல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலுக்கா? இப்போ இன்னைக்கு இந்து மத சகோதரர்கள் இந்த லிங்கன்னு ஒண்ணை வச்சு கும்பிடுவாங்க, பார்த்திருக்கீங்களா? லிங்கம் லிங்கன்னு ஒண்ணு வச்சு என்ன செய்வாங்க? அதை வச்சு என்ன செய்வாங்க? அது என்ன இளவோ தெரியல அந்த லிங்கம். அப்படி வரலாறே அந்த பழனி பாப்பா ரொம்ப அந்த சமஸ்கிருதம் மகாபாரதம் எல்லாம் எல்லாத்தையும் படிச்சவர்ல, அந்த எல்லாத்தையும் அதை சொல்லி அசிங்கத்தை சொல்லுவார். அந்த லிங்கத்துடைய வரலாறு ரொம்ப அசிங்கமா இருக்கும். அது ஒரு கல்லு மாதிரி பார்க்கவே அசிங்கமா இருக்கும். அந்த மாதிரி அதுக்கு பக்கத்துல கும்பிடுற மாதிரியே நம்ம அந்த கல்லுக்கு பக்கத்துல தொழுறோம். அந்த கல்லுக்கா தொழுவப்படுறது இல்ல. இப்படி ஒரு கல்லையும் அல்லாஹ் அந்த இடத்துல பதிய வச்சானே, அந்த ஆண்டவன் வல்லமை அங்க வெளிப்படுத்துறதுக்கு தான் அங்க தொழுவோம். அந்த கல்லுக்கு நம்ம தொழுவோம்ல. நமக்கு விஷயம் என்னன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கால் இருந்த இடமும் பெருமானாருடைய கால் எந்த காணொலியில் இருந்ததோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலை விட பெருமானாருடைய கால் உயர்ந்தது தானே. அதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்லையே. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சபீர் என்ற ஒரு மலையில உட்கார்ந்து இருந்தாங்க. மக்கால. திடீர்னு மலை அப்படி ஒரு நிலநடுக்கம் மாதிரி அதிர ஆரம்பித்தது. அந்த அடியில உள்ள கல்லே வெளியே வந்து விழுந்துச்சு. இந்த வெடி வச்சா அன்னைக்கு மலையில வெடி வைக்கிறாங்களோ இல்லையா, வெடி வைக்கும் போது என்னன்னா ஆழத்துல உள்ள கல்லு கூட வெளியே வந்து விழும், பார்த்திருக்கீங்களா? அதே மாதிரி ரசூல்லா அந்த மலையில தான் உட்கார்ந்துருக்கிறாங்க, உமர்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க, அபூபக்கர் சித்தினா உட்கார்ந்துருக்காங்க, உஸ்மான்லாம் உட்கார்ந்துருக்காங்க. மலை திடீர்னு நடுங்குது. ரசூல்லா காலால ஒரு மிதி மலைய, புகாரி ஷரீஃப்ல ஹதீஸ்லயே வருது, காலால ஒரு மிதி மிதிச்சு சொன்னாங்க, அமைதி. ரக்கல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் காலால ஒரு மிதி மிதிச்சாங்கன்னு சொன்னாங்க. மலையிட்ட போய் நம்முடைய பலத்தை காட்ட முடியுமா சொல்லி சொன்னாங்க. அமைதியாக, உன் மேல ஒரு நபி நிற்கிறார், உன் மேல ஒரு சித்திக் நிற்கிறார், அபூபக்கர் சித்திக், உன் மேல 2 தியாகிகள் நிற்கிறாங்க, உமர் உஸ்மான் 2 பேருமே கொல்லப்பட்டாங்க, தியாகிகள் நிற்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அப்படியே அசைவதை நின்று விட்டது. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய காலுக்கு எவ்வளவு பவருங்கிறது விளங்குதா? அப்ப அந்த காலை தாங்கி அந்த காலணி எவ்வளவு மகத்துவமானது என்பதை நாம் இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஆக பெருமானாருடைய அற்புதங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நினைவு சின்னங்கள், இன்னைக்கு ராஜாக்களுடைய காலத்தினுடைய நினைவு சின்னங்களால் அதுக்கு ஏதோ கலெக்ஷன் தான் ஆகும். அதை பார்க்குறவங்களுக்கு டோக்கன் போட்டு காசு வாங்குவான், அறிவியல் மையத்தில் வசூல் பண்ற மாதிரி. ஆனால் பெருமானாருடைய நினைவு சின்னங்கள் அது அருளை தரக்கூடியது.
அது பொருளை தரக்கூடியது அல்ல, அருளை தரக்கூடியது. பொருளுக்கு யாருக்கும் பஞ்சம் கிடையாது, அருளுக்கு தானே இன்னைக்கு பஞ்சம். அல்லாஹ் தாலா அந்த அருளை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.